தனுசு ராசி நபர்களுக்கு 2025 அக்டோபர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் ஆதிபத்திய விசேஷம் கொண்ட கிரகங்கள் சேர்க்கை உங்களுக்கு நன்மையை தரப்போகுது. அதாவது செவ்வாய் புதனுடைய இணைவு 11ல். அதாவது ஒரு ராசி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ராசிக்கு எதெல்லாம் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள்னு வகைப்படுத்தணும். அந்த கிரகங்கள்லாம் நல்லா வலுவாக இருக்கும். அதே போல் அந்த ராசிக்கு தடைகளையும் முட்டுக்கட்டைகளையும் பஞ்சாயத்துகளையும் சில நஷ்டங்களையும் தரக்கூடிய கிரகம் இருக்கும். அந்த கிரகங்கள் தனியாக வகைப்படுத்தி அதெல்லாம் வந்து வீக்காக இருக்கணும், கொஞ்சம் பலகீனமாக இருக்கணும். ஸோ நமக்கு தேவையானது பலமாக இருக்கணும், நமக்கு தேவையில்லாதது பலகீனமாக இருக்கணும். அப்போ தான் சம்மந்தப்பட்ட ஒரு ராசி நபர் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதாவது சம்மந்தப்பட்ட ராசி வலுவாக இருக்கும், அதனால் பூமியில் நம்ம அந்த ராசி சம்மந்தப்பட்ட நபர் நம்ம வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்போம். இது உள்டாவாயிடுச்சுன்னா நம்ம வருந்துவோம், அழுவோம், இவ்வளவுதான். வேற ஒன்றும் பெரிய விஷயமே ஜோசியத்தில் கிடையாது. அந்த மாதிரியான நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வகையில் கிரகங்கள் இப்போதைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ராசிக்கு வேண்டப்படாத ஒரு கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வலு குறைஞ்ச அமைப்பு நீசம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்தில் உருவாக போகுது. அப்போ எண்ணம் போல் செயல்பாடு வெற்றி பெற போகும் ஒரு காலமாக அமையுது தனுசு ராசிக்கு. சொல்ல முடியல, மனசில் நினைக்கிறது நடக்க மாட்டுதே, நினைக்கிறோம், நல்லா தான் ஐடியா பண்ணுறோம், ஆனால் நடக்க மாட்டுதே, யாரோ ஏதோ செய்வனை வச்சுட்டாங்க. இந்த செய்வினையை வந்து எடுத்தால் தான் சரியாக வரும். இப்பெல்லாம் ஒரு காமெடிக்காக கூட பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரியான தடை ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்களே செய்ய போனால் கூட, செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட முழுமை பெறாமல் தடையாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் முதல்ல உடப்படும் சுக்கிரன் வீக்காக போகிறதுனால. ஸோ சுக்கிரன் வீக்குக்கு அவ்வளோ பலம் வந்து தனுசு ராசிக்கு ஏறும். கடன் தொந்தரவு நல்லா புரிஞ்சுங்க, கடன் பிரச்சனை அதில் வந்து நீங்கள் எவ்வளோ நெருக்கடி இது வரைக்கும் சந்திச்சிருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு இந்த சுக்கிரன் நீசமாக இருக்கிறதுனால கடன் தொந்தரவுகளை ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்குது.
Main விஷயம். அதே போல் பெண்கள் மூலியமாக சில பஞ்சாயத்து பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை பெண்கள் மூலியமாக எனக்கு தொந்தரவு, லேடிஸ் பிரச்சனைகள். லேடிஸ் பிரச்சனைனா தப்பாக பிஹேவியர் கிடையாது. ஒரு சில ஆட்கள்லாம் லேடிஸ்கிட்ட கடன் வாங்கியிருப்பாங்க, கொடுக்கல வாங்கல வச்சுருந்துருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ லேடிஸ் பிரச்சனைகளில் இன்னும் சில பிரச்சனைலாம் இருக்குது. எல்லாம் சேர்த்து போட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த லேடிஸ் பிரச்சனைகள் வந்து இந்த மாதத்தில் கம்மியாயிடும். அப்படி பெரிய அளவுக்கு ஒரு டிப்ரெஷனுக்கு போகாது. அதே போல் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு ஆகுமா ஆகாதா, வருமா வராதா, இருக்குமா இருக்காதா இப்படிங்கிற மாதிரியான வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். ஸோ லாபத்திற்காக ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் பயனடையணும், நன்மையை பெறணும், லாபத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற கணக்கு வழக்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு லாபங்களும் கிடைச்சிரும். இதெல்லாம் மிக முக்கியமானது. சூரியனும் கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு 10ல் வருது. சூரியன் ஜென்ம ராசிக்கு 10ல் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்போது ஒரு வாழ்வாதாரம் பேக்ரவுண்ட் சம்பந்தமாக ஏதாச்சும் மான மரியாதை போகிற மாதிரி பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நல்லா நோட் பண்ணீங்க. ஒரு வாழ்வாதாரம் சம்பந்தமாக, வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாச்சும் கௌரவம் மரியாதை, இது வந்து மிடில் ஏஜ் உள்ளவங்களுக்கு நல்லாவே பொருந்தும். கௌரவம் மரியாதை அந்தஸ்து புகழ் பேர் இந்த மாதிரியான விஷயத்தில் ஏதாச்சும் குறை வந்துருமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா சுணக்கங்கள் இருக்குது. ஐயோ என்ன ஆகிடுமோ எதாயிடுமோ, இந்த மாதத்துல இருந்து ஒரு பிரச்சனை வரப்போகுது, என் பேர் கெட்டு போயிடுமா, என் மரியாதை என்ன ஆகுறது இவ்வளோ வருஷம், இப்படிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஒன்றும் பெரிய அளவுக்கு மோசமாகாது, மான மரியாதைலாம் காப்பாற்றப்படும் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு புதிய பொறுப்புகள், இதுக்கு மேற்பட்டு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ஒரு சில நபர்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும், அது அரைகுறை மனசோட ஏற்றுந்துருப்பீங்க. இந்த புதிய பொறுப்புகள் வந்து இதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு கணிசமான உயர்வுகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஒரு சில நபர்கள் அதை உணர ஆரம்பிப்பீங்க. அந்த உணர்வின் அடிப்படையில் பரவாயில்ல, சரி இதில் கொஞ்சம் உழைச்சி பார்க்கலாம், கொஞ்சம் இதை கிடைக்கும் போலக்கு அப்படின்னு அந்த ஒரு உத்வேக அமைப்புகள் கொஞ்சம் உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த ஆரம்பிக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். குருவோட நிலைமை, ராசிநாதன் குருவோட நிலைமை நல்ல ஒரு பவரான ஒரு சூழ்நிலைக்கு மாறி இருக்கு. அப்போ பவரான ஒரு சூழ்நிலைக்கு மாறி இருக்கிறதுனால இது வரைக்கும் அப்படி முணங்கிக்கிட்டு பயந்துக்கிட்டு ஒரு குளூரில் நடுங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்த தனுசு ராசி நபர்கள் கூட இதுக்கு மேற்பட்டு ஒரு பலமான ஒரு நபராக, இது ஒன்று விஷயம் நமக்கு சரியாயிடுச்சுன்னா சரியாயிடும். ஒரு விஷயந்தான் போட்டு படுத்திக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரில. பாக்கியெல்லாம் கரெக்டாக இருக்குது, ஒரு விஷயம் போட்டு படுத்துது, ஒரு விஷயம் சரியாயிடுச்சுன்னா நமக்கு கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான அந்த ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு சரியாயிடும். சரியாகிறதுனால தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் அசால்ட்டாக டீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் இந்த வண்டி வாகன அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அசையும் அசையா சொத்துக்கள், வண்டி வாகன அமைப்புகள், அசையும் அசையா சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை மேற்கொள்கிற மாதிரி வச்சுக்கணும். ஸோ கண்ணும் கருத்தும் அதில் தேவை, மற்ற விஷயத்தை விட அது மட்டும் கொஞ்சம் போதும். இப்போ ஃபைனலாக செவ்வாய் புதனோட இணைவு ஆதிபத்திய ரீதியில் தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை மிக முக்கியமான காம்பினேஷனாக பார்க்கப்படுகிறது. அப்போ என்ன ஆகுனாக்கா சுய முயற்சி தனுசு ராசி நபர்கள் தங்களுடைய லைஃப்பில் சுய முயற்சி. அப்போ எல்லா முயற்சியும் நான் அடுத்தவங்க முயற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இது வரைக்கும் பிறரை எதிர்பார்த்து தொங்கிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது ஆகுமா, இது ஆகுமா, அதை பண்ணி கொடுப்பாங்களா, இவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, இவங்க ஏதாச்சும் கை தூக்கி விட மாட்டாங்களா, இவங்க ஏதாச்சும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, அப்படிலாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? இந்த விஷயத்தெல்லாம் நோட் பண்ணி நோட் பண்ணியே காலம் போணுச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த காலகட்டத்தில் என்ன ஆக போகுது, செவ்வாயும் புதனும் இணைவு பெறுவதனால் உங்களுடைய சுய முயற்சி எதுவாயினும் அது பலிக்கப் போகிறது. சுய முயற்சிகள் கை கொடுக்கும். சரிங்களா? இதற்கு அடுத்த நிலைமையாக தான் உங்களோட சுய முயற்சி பலித்த பிற்பாடு தான் அடுத்தவங்களுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்க வர்ற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் நான் கஷ்டப்படுறப்ப நீ எதுவும் பண்ணல, இப்போ வந்து நிற்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால் பின்னாடி நீங்கள் ஏற்றுக்கிறதே ஏற்றுக்காது உங்களோட விருப்பமாக போகும். எது எப்படியாக இருந்தாலும் சுய முயற்சி தனுசு ராசி நபர்கள் தங்களோட வாழ்க்கையில் சுய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும், எந்த லைனாக இருந்தாலும், எந்த விஷயமாக இருந்தாலும் அது பலிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக 7-5 கனெக்டில் வருது. 7-5 கனெக்ட் வந்து 11ல் வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கனாக்கா இன்னொரு ஸ்டெப்புக்கு சப்போர்ட் செய்கிறதுக்கு தானாகவே ஒரு சில நபர்கள் உங்களுக்கு புதிய நபர்கள் அப்படி வச்சிங்க, புதுசாக புதிய புதிய ஆட்கள், பழக்க வழக்கங்கள், புதிய நபர்களோட சப்போர்ட் அப்படிலாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களோட முயற்சிகள் திருவினையாக்கம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் அந்த விஷயங்கள்லாம் ஈடேறி போயிட்டே இருக்கும். அப்போ என்ன புதுசாக செய்ய போகிறோம், என்ன முயற்சி எடுக்க போகிறோம், ஒரு கடை வைக்க போகிறீங்கனாக்கா அதுக்கான எல்லா சப்போர்ட்டுகளும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஒரு உதாரணம் தான். ஒரு வேலை தேடுறீங்கன்னா கூட சுயமாக இது வரைக்கும் அடுத்தவங்க தான் வேலை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு இல்லாமல் நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கன்னா கூட இதுக்கு மேற்பட்டு அந்த வேலை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் பிக்கப் ஆகிடும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஆக ஃபைனலாக தனுசு ராசி நபர்களுக்கு ஒரு நல்ல டைம் ஒர்க் அவுட் ஆக போகுது. இது வரைக்கும் பிடி கொடுக்காத விஷயங்கள் கூட பிடிப்பாக மாறும். டாக்குமெண்ட் ரீதியாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். எழுத்துப்பூர்வமாக, டாக்குமெண்ட் ரீதியாக பலருக்கும் எழுத்துப்பூர்வமாக நல்ல செய்திகளை வீட்டில் வந்து சேரும்.
வீட்டில் வந்து சேரும், ஃபோனில் வந்து சேரும் அப்படிங்கிறத இதை வச்சுங்க. அடுத்தது இந்த சொத்துக்கள், பூமி யோக அமைப்புகள்லாம் இல்லை, பூமி யோக அமைப்புகளை வச்சு ஏதாச்சும் பண்ண முடியுமா, என் ஜாதகப்படி என் ராசிப்படி பூமி யோகம்லாம் இருக்கா, அதாவது இடத்துனால ஏதாவது புண்ணியம் கிடைக்குமா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசி நபர்களுக்கும் இந்த மாதம் வந்து ஒரு பிரயோஜனமான மாதம். அடுத்தது சொத்துக்கள் விஷயத்தில் உங்களால் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே உள்ள இடத்துல வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஸோ தனுசு ராசி நபர்களுக்கு ஓவராலாக எல்லா விஷயத்திலும் பெட்டரான ஒரு மாதமாக ஆரம்பிக்குது, இந்த வருடத்தின் இறுதி பகுதியில் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க.